உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மகர ராசி சகோதர சகோதரிகளே, சிகரம் தொடுமா மகரம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில்? அப்படியல்ல, இனி வருங்காலம் எல்லாமே நீங்கள் சிகரம் தொடும் காலம்தான். என்ன காரணம் என்றால், கடந்த சனி பெயர்ச்சிகள் கடந்த ஏழரை ஆண்டுகள் உங்களை வாழ்க்கையில ஓரளவுக்கு நல்ல சிற்பங்களாக செதுக்கியிருப்பார் சனீஸ்வரன். ஆக அனுபவமே பாடம். நாம் ஒரு அனுபவத்திற்கு பிறகு நம்மை நாம் மாற்றிக்கொள்வது நலம். அன்னைக்கு ஒரு மகர ராசிக்கார் கேட்கிறார், என்னுடைய வாழ்க்கையில நான் எந்த அளவுக்கு எதிர்காலத்துல நான் முன்னேற்றம் பெறுவேன் அப்படிங்கிறார். நான் என்ன சொன்னேன், மகரம் அதுக்குள்ளார இருக்குது மிகப்பெரிய ஒரு சிகரம். அந்த சிகரத்தை அடையிறதுக்கு நீங்க ஒரே பாதையை நோக்கி முன்னேறி போவதில்லை, உண்டா இல்லையா? கடந்த காலங்கள்ல எத்தனை விதமான முயற்சிகள் எடுத்தீங்க, எத்தனை விதமான பயிற்சிகள் எடுத்தீங்க? ஏதாவது ஒரு பயிற்சியே ஒரு முயற்சியில வெற்றி கொண்டு வந்தீங்களான்னா இல்லைங்க சாருங்கிறார். உங்களுடைய சிஸ்டத்தை மாற்ற வேண்டும். நீங்க உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் நன்கு ஆராய்ச்சி பண்ணி என்ன செஞ்சீங்க, என்ன மாதிரியான ரிசல்ட் வந்தது, அது எல்லாமே இன்டெப்த் ஸ்கேன் பண்ணது தானேங்க உங்களுக்கு வந்து சனி ஜென்மத்தில் இருக்கும் பொழுது. அந்த ஜென்ம சனி முடிஞ்சு ரெண்டரை வருஷமாச்சு. இப்போ பாதச்சனி முடிஞ்சு உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு, பொதுவாக மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பத்து பதினொன்னில் தீய கோள்கள் இருக்கும் பொழுது நல்ல யோகத்தையும் மேன்மையும் தரக்கூடிய காலம். அதனால தான் சிகரத்தை தொடுமா ராகு கேது பெயர்ச்சியில் மகரம் சிகரத்தை தொடும். என்ன ஒண்ணு, இதுக்கு முன்னாடி நீங்க எதை போட்டாலும் அளக்காம போட்டீங்க, இப்ப அளந்து போடுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர்களுக்கு நீங்க உதவி பண்ணிட்டு இருந்திருக்கிறீங்க. இனி யாருடைய உதவிக்கும் நீங்க போகாம உங்களுக்கு செல்ஃபா சிந்திங்க. அதே மாதிரி நீங்க முழு முயற்சியாக ஒரே முடிவோட எந்த ஒரு செயல்களையும் தனித்தன்மையில தன்னந்தனியாக நின்று வெற்றி பெறுவதற்கு சக்கர வியூகத்தை வகுங்க. இல்லையா நான் உங்களுக்கு வகுத்து தரேன். அதை தான் பேட்டர்ன் போட்டு தரேன் பேட்டர்ன் போட்டு தரேன்னு சொன்னது. நீங்க எல்லாருக்கும் பேட்டர்ன் போடுறீங்க இல்லையா, நான் உங்களுக்கு போட்டு தரேன்னு சொன்னது அதுதான். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சி எட்டாம் இடத்தில் கேதுவும் இரண்டாம் இடத்தில் ராகுவும் இருக்கும் பொழுது முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட், இந்த ராசிக்கு இரண்டில் ராகு, இது ஒன்றரை வருஷம் இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து கண்டிப்பா ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் என்னுடைய சேனலை நீங்க உங்க ராசியை பற்றிய விழிப்புணர்வுலாம் போட்டிருப்பேன். அதெல்லாம் வேணும்னா nine eight four double two zero eight six double five இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நான் மகரம், என்னுடைய லக்னம் எது அப்படின்னு மட்டும் டைப் பண்ணி அனுப்பி விடுங்க. ஒரு எண்பது வீடியோஸ் கிட்ட நான் அனுப்புகிறேன். ஒரு பிளேலிஸ்ட், ரெண்டே ரெண்டு பிளேலிஸ்ட், அதை டச் பண்ணி உங்களுடைய ராசியினுடைய குறைகள், ஏன்னா ஏழரை சனி முடிந்து நான் பண்ணக்கூடிய நிகழ்ச்சி இது ராகு கேது பெயர்ச்சி ஃபர்ஸ்ட். அப்போ சனி பெயர்ச்சிக்கு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு குரு ஆறாம் இடத்துக்கு வர்றாரு, அது விபரீத ராஜயோகமான ஒரு வீடியோ போட்டிருப்பேன். என்ன காரணம்? ராசிக்கு மூணு பன்னிரெண்டு கூடியவன் ஆறாம் இடத்தில். அன்பார்ச்சுனேட்லி உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு பெனிஃபிட் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது இன்வெஸ்ட்மெண்ட். இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வரக்கூடிய ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் நிறைய பணம் வந்துட்டு உள்ள வரும், நிறைய பணம் வெளியில போகும். இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண் பண்ணும்பொழுது மட்டும் கவனமா இருக்கணும். இந்த ராகு கேது பயிற்சியாகப்பட்டது உங்களை வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ராகும் பொழுது உங்களுடைய ராசியில அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் இருக்கும். அந்த அவிட்டம் ரெண்டாம் பாதத்தை தான் ஃபர்ஸ்ட் டச் பண்ணும். அவிட்டம் ரெண்டுல இருக்கிறவங்க ஒரு அறுபது நாளைக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த ஸ்கேல்பிங் பண்றது, அந்த இன்ட்ராடே பண்றது, மைக்ரோடே பண்றது, ட்ரேட் பண்றது, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை போட்டு அந்த ஒரே நாளில் சம்பாதிக்கணும்னு ஷேர் மார்க்கெட்டில் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்க அந்த அவிட்டம் ரெண்டாம் பாதம் ஒரு சிக்ஸ்டி டேஸ், இந்த ஏப்ரல் அதுக்கப்புறம் மே, இந்த ரெண்டு மாதங்கள், அப்புறம் அவிட்டம் ஒன்றாம் பாதம், அதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு அறுபது நாட்கள், இப்படி அவிட்டத்துக்கு கீழே வரும்பொழுது திருவோணம் நான்காம் பாதம், திருவோணம் மூன்றுன்னு லெஸ் பண்ணிக்கிட்டே போகணும். இந்த கோள்கள் வந்து உங்களுக்கு அப்படிதான் ஆன்டி கிளாக் வைஸ் நகருது. அப்ப ரெண்டாம் இடம் என்பது ராகு இருக்கும்போது ஒரு கொடுத்த பொருளை கேட்டால் திருப்பி கேட்டால் பிரச்சனை. ஒரு பொருளை பணம் கொடுக்குறோம், அது திருப்பி கேட்டோம்னா பகை. ஆக ஒரு ஃபைனான்ஸ் பண்றோம், கவனம் தேவை. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், ஒரு கோல்டு வாங்கலான்னு போறோம், ஒரு சில்வர் வாங்கலான்னு போறோம், கவனம் தேவை. ஆக ஒரு வாக்குறுதி கொடுக்க போறீங்க, அப்ப இந்த கவனம் தேவை. இதெல்லாம் இரண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு இன்வெஸ்ட்மெண்ட் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆக எஜுகேஷனல் படிப்புகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய தயவுசெய்து டென்த்து பாஸ் பண்ணவங்களாம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி விடுங்க. அதே மாதிரி ப்ளஸ் டூ பாஸ் பண்ணவங்களாம் நேரில் வாங்க பேரண்ட்ஸோட, என்ன படிக்கலாம். ஏன்னா அந்த மகரம் வந்து ராகு திசையை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்கள்லாம் அந்த நினைச்சது ஒன்று, கிடைச்ச படிப்பு வேற, வேலை பார்க்குறது வேறெல்லாம் நிறைய பேர் மாற்றி விடுது. லக்கணத்தில் ராகு கேது இருக்கக்கூடியவர்கள், ரெண்டாம் இடத்தில் ராகு கேது இருக்கக்கூடியவர்கள்லாம் அந்த திசை அவங்களுக்கு நடக்குமே ஆனால் அவங்க கிடைச்சது வேறு, நினைச்சது வேற இருக்கும். அந்த உத்திராடத்தில் பிறந்தவங்க சுமார் பதினெட்டு டு இருபத்தி ஒரு வயசுக்குள்ளார ராகு ஸ்டார்ட் ஆகும். திருவோண நட்சத்திரம் சுமார் பதிமூணு வயசுல இருந்து முப்பத்தோரு வயசு வரைக்கும் ராகு, அதுக்கப்புறம் குரு. அவிட்டம் இது அந்த சின்ன வயசுலயே இந்த ராகுவை சந்திக்கிறாங்க இவங்க. இவங்க பதினெட்டு வயசு, இவங்க பதிமூணு வயசு, இவங்க வந்துட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு பதினெண்டு இருபத்தோரு வயசுக்குள்ளாரையே சந்திக்கிறாங்க. இப்போ வந்து படிப்புகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு நான் உங்களுக்கு நல்லா கைட் பண்றேன். நான் என்னுடைய அனுபவத்தில் உள்ளதை சொல்றேன். அந்த படிப்புகளை எடுத்து செலக்ட் பண்ணி படிங்க. நாளைக்கு என்னை நினைத்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு நீங்கள் பெரும் உவகை கொள்வீர்கள். என்ன காரணம்னா அந்த ராகுங்கிறது உள்ள பூந்ததுனாலே அலைன்மெண்ட்டை மாற்றி விட்டுடுது. புரியுதுங்களா? சரி, அடுத்தது இந்த குரு திசை நடக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பிரச்சனை பெருசா இருக்காது. நீங்க இந்த இப்போ படித்து முடித்து விடு விட்டதுக்கப்புறம் நான் படித்த படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இவ்வளோ நாளாக போயிட்டு இருந்தேன், அவங்களாம் தான் வரணும். நீங்கள் தான் இனிமேல் நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் உங்களை எல்லாரும் மதிப்பாங்க. படித்ததை விட்டுட்டு கிடைச்சதை பெற முயற்சி பண்ணீங்க. அவங்க எல்லாமே தயவுசெய்து ஒரு கோர்ஸ் எடுத்து நம்ம படிக்கிறோம், ஏற்கனவே டச் விட்டு போச்சு, அதுக்கு மேலே ஒரு கோர்ஸ் எடுத்து படித்தோம்னா நமக்கு அது சார்ந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை எடுத்து படிங்க. படித்து முடித்த பின் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் சரியான ஒரு நிலையான ஒரு வேலையை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் சனி மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு இந்த வருஷத்துல கிடைக்குது. அதற்கு அடுத்தது இந்த வேலையில் ஏற்கனவே இருந்து ஒரே கம்பெனியில ஓடி ஓடி உழைச்சிட்டு எல்லாமே ஒரு கிங் மேக்கரா இருந்து எனக்கு கீழே அன்னைக்கு ஒரு மகரம் சொல்றாரு, சார் எனக்கு கீழே ஒண்ணுமே ஒரு விவரமே தெரியாது சார், அவன்லாம் எவ்வளோ நல்லா டெவலப் ஆயிட்டான், எங்க பாருங்க எங்க முதலாளி வந்து என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, அந்த கம்பெனியில இருக்காதீங்கன்னு. ஏன்? பழையன கழிதலும் புதியன புகுதலும். உங்களுக்கு அந்த ஏழரை நாட்டு சனி இருக்கும் பொழுது எல்லா அனுபவமும் பட்டாச்சு. இனி சனி தான் மூன்றாம் இடத்துக்கு போயாச்சு இல்லையா?
அந்த கேது எட்டாம் இடத்துக்கு இருக்கிறது. பொதுவாக ஆறு எட்டு பன்னிரெண்டில் அந்த கெட்ட கிரகங்கள் போய் மறைஞ்சதுன்னா நல்லது, அது விபரீத ராஜயோகம். ஆக ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரோக்ராம் பண்ணுறதுல இந்த நட்சத்திரவாதியாக பார்த்துக்குங்கன்னு சொன்னோம். ஆறில் இருக்கக்கூடிய குரு மூணு பன்னெண்டு கூடியவன் விபரீத ராஜயோகம். அப்போது மகரம் சிகரம் ஏறுமா என்றால் இந்த காலகட்டங்களில் கடந்த காலத்தில் நடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்ப்பீர்களேனால் அதில் செய்த தவறுகள் எல்லாம் எடுத்து ஓரமாக நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஜனனகால ஜாதகத்தை எடுத்து என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுங்கள், வெற்றி நிச்சயம். அப்போ நீங்கள் சிகரம் ஏறலாம் இல்லையா? ஆக ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அந்த ஒவ்வொரு குணங்கள் ஒவ்வொரு திசைகள் இருக்கும். உத்திராடம் பதினெட்டு டு முப்பத்தாறு ராகு, அதுக்கப்புறம் குரு திசை திருவோணம், குருமகா திசை ஓரளவுக்கு உங்கள் லக்னத்தை வைத்து பார்க்க வேண்டும், ராசிக்கு அவ்வளவாக சிறப்பில்லை. அடுத்தது உங்களுக்கு குருவுக்கு அடுத்தது சனி மகா திசை. சனி திசை நடக்கவர்கள் உங்கள் ராசிக்கு அதிபதியான திசை, அது வந்து உங்கள் லக்னத்தை வச்சு அதையும் நீங்கள் பார்க்கணும். ரைட், இந்த எஜுகேஷனல் முடிஞ்சது. ஜாப், ஓவர்சீஸ் ஜாப் மகரத்துக்கு நிகர் மகரமே. என்னை பொறுத்தவரை திரைக்கடலோடையும் திரவியம் தேடக்கூடியவர்கள் மகர ராசி மகர லக்கணக்காரர்கள். அதனால எங்கேயாவது கண்ணு காணாம ஏதோ ஒரு ஒரு நாடுகளுக்கு சென்று புலம்பெயர்ந்து அங்கே உங்களுடைய வாழ்வாதாரத்தை துவக்குங்கள். நிறைய பேர் தன்னுடைய சொந்த ஊர்லேயே இருந்து டெவலப் ஆகாதவங்களுக்கு இதை நான் சொல்றேன், மற்ற எல்லாருக்கும் இல்லை. அதே மாதிரி பிஸ்னஸ், ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்களை செஞ்சு அதுல நஷ்டங்கள் அடைந்து மீண்டும் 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 கஜினி முகமது மாதிரி படையெடுத்துட்டே இருக்கிறீங்களே ஒழிய நல்ல தெளிவா அன்னைக்கு ஒரு மகரம் சொல்றாரு, பதினஞ்சு தொழில் கேட்கிறாருங்க, எதை செய்யறது? லக்கணம் ரீதியா ஆத்மார்த்தமான பத்துக்குடையவன் கர்மா ஜீவனஸ்தானாதிபதியினுடைய ராசி அதனுடன் இணைத்து இந்த மூணு பேருடைய குணங்கள் கொண்டதுல எந்த தொழில் டாமினேஷனா இருக்குன்னு பார்த்து அதை மட்டும் எடுத்துட்டு மற்றதெல்லாம் மறந்துருங்க. மகர ராசிக்காரர்களே, கண்டிப்பாக சிகரம் ஏறுவீங்க. நாலு இடத்துலையும் வாய் வச்சுட்டீங்கன்னா நாலு இடத்துலையும் எதுல ஜெயிக்கிறது? நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அம்பானி எல்லாம் வேற, அவங்கெல்லாம் இந்த டீம் இருக்கு பண்றாங்க. எல்லாரும் நம்ம எல்லாரும் எத்தனையோ தொழில் எல்லாருமே பண்ண முடியாது. டாட்டா பிர்லாலாம் பண்றாங்கன்னா அது வேற. நம்ம யாரும் சந்திக்கிறோம்? நலிந்தோறும் எளியோரும் திக்கற்ற திக்கு தெரியாத நிலையிலே வழி தெரியாத நிலையவர்களுக்கு நம்ம வழியை காட்டக்கூடிய ஜா ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக உட்காந்துருக்கோம். ஆக நாங்கள் சொல்லக்கூடிய வழி உங்களுக்கு எங்கள் அனுபவ ரீதியாக மகரத்தை காப்பாற்றிய பல தொழில்கள் இருக்கு. அதில் ஒன்றை நான் தேர்ந்தெடுத்து தர்றேன்.
தயவு செய்து இந்த சனி பெயர்ச்சியிலையும் இந்த குரு பெயர்ச்சியிலையும் ராகு கேது பெயர்ச்சியிலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை உங்களுக்கு ஒரு நல்ல தனதாக்கி கொண்டு வெற்றிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் செலக்ட் பிஸ்னஸ் அற்புதமாக நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி தரேன். அதை மட்டுமே ஜூம் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்கள் இப்படியெல்லாம் நம்ம ஏற்கனவே இந்த குரு பெயர்ச்சி பலன்களை சொன்னோம். இந்த காலகட்டங்களில் ரெண்டில் ராகு இருப்பதால் பணம் கொடுப்பது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது, தொழிலில் காசை போடுறது, பார்ட்னர்ஷிப் ஜாயின் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அந்த ரியல் எஸ்டேட்டில் பணம் போடுறதெல்லாம் ஒரு கணம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து விட்டு அதன் பிறகு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.